அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வினாவிடை பகுதியில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா சிலப்பதிகார வஞ்சிக்காண்ட காதைகள். இப்படி ஒரு வினா கேட்டிருந்தாங்க. இந்த வஞ்சிக்காண்ட காதைகள்ல எந்த காதை வந்து பொருந்தாதது, எந்த காதை வந்து வஞ்சிக்காண்டத்துக்குள்ள வராது அப்படின்றதுதான் வினா. ஆப்ஷன் ஏ காட்சி காதை, ஆப்ஷன் பி வஞ்சினமாலை, ஆப்ஷன் சி காட்கோட் காதை, ஆப்ஷன் டி வாழ்த்து காதை. இதுல எந்த காதை இடம்பெறாது அப்படின்னு நம்ம பார்க்கணும். இதற்கான நம்ம விடைக்கான சான்றை பார்ப்போம். இப்ப பாருங்க, சிலப்பதிகாரத்தினுடைய மூலமும் திறனாய்வும் அப்படின்ற பெயர்ல டாக்டர் ஏ ரா சீனிவாசன் அவர்கள் எழுதியிருக்காங்க. அதுல வஞ்சிக்காண்டம் அப்படின்ற பகுதியை நம்ம எடுத்துப்போம். அதுல வஞ்சிக்காண்டத்துல ஏழு காதைகள் இடம்பெறுது நம்மளுக்கு தெரியும். அந்த அடிப்படையில் நம்ம காட்சி காதையும் வருது, கால்கோள் காதை வருது, வாழ்த்து காதை வருது. அப்ப ஒரே ஒரு காதை மட்டும் வரல. அது எங்க வருது அப்படின்னா மதுரை காண்டத்துல தான் வரக்கூடிய இருபத்தி ஓராவது காதையா வஞ்சினமாலை இடம்பெறுது. அப்ப இந்த வினாவிற்கான பதில் அப்படின்னு பாக்குறப்போ சிலப்பதிகார வஞ்சிக்காண்ட காதைகள்ல வந்து தேர்வு செய்க அப்படின்றதுதான் வினா. இதுல காட்சி காதையும் வருது, கால்கோள் காதையும் வருது, வாழ்த்து காதையும் வருது. எது மட்டும் வரல அப்படின்னா ஆப்ஷன் பி வஞ்சினமாலை மட்டும் வரல. அப்ப option A, option C, option D, அதாவது ஏசிடி அப்படின்றது சரியான பதில். பி அப்படின்ற ஆப்ஷன் மட்டும் வரக்கூடாது. இதுதான் இன்றைய வினா. நன்றி.